கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நான் நினைக்கிற எதுவுமே நடக்க மாட்டேங்கிறதே. நான் ஒன்று நினைக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் எல்லாம் நான் நினைப்பதற்கு எதிர்மறையாய் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் எனக்கு மட்டும் இப்படி? நான் நினைக்கிற எந்த காரியமும் வாய்ப்பதில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, ஏன் என்ற காரியத்தையும் நீ கலங்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதற்கான காரியத்தையும் தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசவிருக்கிறார். ஏசாயா பதினான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம், நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொன்னார். எனக்கு பிரியமான தேவஜனமே, அநேக நேரத்தில் நாம் நினைப்பது ஏன் நடப்பதில்லை தெரியுமா? ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில் அவர் நினைத்திருக்கிற காரியங்களை நடத்துவதற்காகத்தான் ஆண்டவர் சில நேரத்தில் நம் விருப்பங்களுக்கு, நம் ஆசைகளுக்கு, நம் ஏக்கங்களுக்கு நோ என்று சொல்லுகிறார். அதை கேட்டவுடன் அநேக நேரத்தில் நாம் சோர்ந்து போகிறோம். இன்னும் ஒரு சில நேரங்களில் மற்றவர்களுக்கு எல்லாம் கிடைக்கிறதே, அவர்கள் கேட்டார்கள் பெற்று கொண்டிருக்கிறார்களே, ஆனால் நான் கேட்பதை அவர் தரவில்லையே என்று அங்கலாய்க்கிறோம். உண்மையான காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் நாம் நினைத்திருக்கிறதை அல்ல, அவர் நினைத்திருக்கிறதை செய்யும்படியாகத்தான் சில நேரத்தில் நம் விருப்பங்களுக்கு இல்லை என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் நம்முடைய நினைவை பார்க்கிலும், நம்முடைய ஆசையை பார்க்கிலும், நம்முடைய ஏக்கத்தை பார்க்கிலும், நம்முடைய விருப்பத்தை பார்க்கிலும் ஆண்டவர் நமக்காக நிர்ணயித்திருக்கிற காரியங்கள் சிறந்ததாய் தான் இருக்கும். ஆகவேதான் வேதத்தில் ஒரு வசனம் சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று. ஒருவேளை ஆண்டவர் நம்மை நடத்தி கொண்டு போகிற பாதை கடினமாயிருக்கலாம், சோர்வு மிகுந்ததாயிருக்கலாம், ஏன் இந்த பாதை என்று புரியாமல் குழப்பத்தில் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற காரியம் சிறந்தது என்பதை நாம் பெற்றுக்கொள்ளும் போதுதான் உணர முடியும். இந்த காலை வேளையிலும் நான் நினைத்த எதுவும் நடக்கவில்லையே, நான் இவ்வளவு பிரயாசத்தை போடுகிறேன், ஆனால் பிரயாசத்தின் பலனை கூட என்னால் பார்க்க முடிவதில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளையே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ கலங்காதே. நீ நினைத்திருக்கிறதற்கு நான் சரி என்று சொன்னால் நான் உனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அவ்வளவு பெரிய ஆசிர்வாதம் உனக்கு இல்லாமல் போய்விடும். ஆகவேதான் இந்த சிறிய காரியத்திற்கு நான் வேண்டாம் அல்லது இல்லை என்று சொல்லுகிறேன் என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் உங்களுக்காக நினைத்திருக்கிறது நிச்சயம் சிறந்ததாய் தான் இருக்கும், நிச்சயம் நன்மையானதாய் தான் இருக்கும்.
ஒருவேளை இன்றைக்கு அதனுடைய ஆசீர்வாதத்தை நாம் உணராமல் இருக்கலாம், ஆனால் முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும் என்பதை ஒரு நாளும் மறந்து போகாதிருங்கள். ஏன் எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை, நான் ஆசைப்பட்டது போல என் வாழ்க்கை இல்லையே என்று அங்கலாய்க்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார். இப்பொழுது நீ கடந்து வருகிற பாதை கடினமாய் இருக்கலாம். நீ ஆசைப்பட்டதை போல நான் கொடுக்கவில்லை உண்மைதான். ஆனால் நீ நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் கொடுத்திருக்கிறேன். நீ அதை கூடிய சீக்கிரத்தில் உணர்ந்து கொள்வாய். உன் வாழ்க்கை மாறும். இப்பொழுது இருப்பதை போல வறண்ட நிலமாகவே இருக்க போவது இல்லை. உன் வாழ்க்கை நிச்சயமாய் மாறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அவர் நினைத்திருக்கிறது, அவர் நிர்ணயித்திருக்கிறது நன்மையாக மட்டும்தான் இருக்கும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.